வழக்கு நிகழ்ச்சியில் இது பதிவேடு பகுதி. இன்றைய காலகட்டத்துல சாதி பிரச்சனைகள் முன்ன மாதிரி இல்லைன்னே சொல்லலாம். ஆனா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நிலைமையே வேற. பண்ணையார்கள் ஆதிக்கம் நிறைஞ்சிருந்த காலகட்டம் அது. ஏழ்மை நிலையில இருந்தவங்க காலங்காலமா அடிமைகளாகவே வாழ்ந்தாங்க. பண்ணையார் வீட்டுல சமைக்கக்கூடிய அந்த அரிசியில எஞ்சி நிக்கிற அந்த நொய்யரிசி, அதை வாங்கி சமைச்ச சாப்பிட்ட கொடுமையெல்லாம் நடந்திருக்கு. சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு ஒரு முதுமொழியே இருக்கு. அப்படிப்பட்ட அந்த சோழ நாட்டுல உழைச்சதுக்கு கூலியா அரைப்படி நெல் கூடுதலா கேட்டதுக்காக நாற்பத்தி நான்கு பேர் பண்ணையார் வர்க்கத்தால கொளுத்தப்பட்டது எத்தனை பேருக்கு தெரியும்?
KEEZHVENMANI இந்த பெயர் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. வரலாற்றின் பக்கங்களில் அழுத்தமாய் அழுந்தி கிடக்கும் இந்த ஊர் ரணங்களையும் தன்னுடனேயே புதைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான சாட்சிதான் இந்த நினைவு தூண். பாப்பா, சந்திரா, வாசுகி, ஆசை தம்பி என நாற்பத்தி நான்கு உயிர்கள் கத்தி கதறி கரியாகி போன இடம்தான் இது. இந்த நினைவு தூணில் பொறிக்கப்பட்டிருக்கும் பெயர்களும் வயது பற்றிய குறிப்புகளும் தான் அவர்களின் அடையாளங்கள். வேறேதும் தீயில் மிஞ்சவில்லை. இங்கு கட்டிடமாக நிற்கின்ற இடத்தில்தான் ஓர் கூரை குடிசை குலை நடுங்க எரிந்து சாம்பலாய் அடங்கி போயிருக்கிறது.
சம்பவம் நடக்கும்பொழுது நாங்கள் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு அங்கே உண்டு ஓடணும். இங்கே உள்ள நாங்கள்லாம் ஓடும் பொழுது அங்கேருந்து கொளுத்தி விட்டுட்டு எரியும் பொழுது ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இந்த தெருவுக்கு ஓடியாந்தாங்க கொளுத்த. அப்ப நாங்க பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு இருட்டுல உண்டு இப்படியே ஓடி போய் வளத்துக்குள்ள வந்து அந்த தெருவுக்குள்ள போயிட்டோம். போய் பொழுது விடிஞ்சுதான் இந்த மாதிரி நாற்பத்தி நாலு பேரையும் ஒரு வீட்டுல கொளுத்தி கிடக்கு எரிஞ்சு கிடக்குறாங்கன்னு அப்பதான் எங்களுக்கு தெரியும். அப்ப ஏன்னா நாங்க அந்த தெருவில் கிடந்தோம். அப்புறம் திரும்பி வந்து எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க. வந்து பார்த்தா எல்லாரும் எரிஞ்சு கிடந்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் அழுது கொடுத்துக்கிட்டு அதோட கிடந்தாங்க. அப்புறம் அதுல இருந்து ஒரு வாரம் வரைக்கும் அந்த தெருவுக்குள்ள தான் இருந்தோம். ஊருக்குள்ளே வர முடியல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் விவசாயிகள் உழைத்ததற்கு கூலியாக அரைபிடி நெல்லை அதிகம் கேட்டார்கள் என்பதற்கு ஊரையே பற்றி எரிய வைத்திருக்கிறது ஒரு கும்பல். அடித்தட்டு மக்கள் காலம் காலமாக பண்ணையார்களுக்கு ஆட்பட்டு கிடந்த காலம் அது. அந்த பண்ணையார்கள் ஆதிக்கத்தால் தான் KEEZHVENMANI பற்றி எரிந்தது. விலைவாசி உயர்வை காரணம் காட்டி அரைப்படி நெல்லை அதிகம் தரும்படி கேட்ட ஒரே காரணத்திற்காக ஊரையே தீயிட்டு கொளுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் மாட்டிக்கொண்டு தன் குடும்பத்தையே பறிகொடுத்தவர்களின் கதறல் இன்னும் நிற்கவில்லை.
அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு பதினோரு பேர் எங்க குடும்பத்தில் போயிருக்காங்க. அதுக்குள்ள நானும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு கல்லெல்லாம் எடுத்து அடிச்சு பார்த்தா அவங்க துப்பாக்கி சூடு லைட்டெல்லாம் போட்டு கண்ணில் அடிச்சு துப்பாக்கியால சுட்டாங்க. எங்க ஊர்ல ஒரு நாலஞ்சு பேருக்கு துப்பாக்கி சூடு வந்து அந்த ரத்தத்தை பார்க்கவும் எனக்கு அதிர்ச்சி ஆகி போய் நானும் ஓடிவிட்டேன். இல்லைன்னா எங்க குடும்பத்தையும் நானும் காவந்து பண்ணிருப்பேன். அதுக்குள்ள இருந்திருந்தேன்னா செத்து இருப்பேன்.
இந்த இடத்தில் ராமையா என்பவரது வீடு இருந்ததாகவும் சம்பவம் நடந்த அன்று பண்ணையார்களின் அடக்குமுறைக்கு பயந்து இங்கு வந்து பதுங்கிக் கொண்டவர்களைதான் தீ தின்று தீர்த்ததாகவும் கூறுகிறார்கள்.
பையன் ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு, மினியா மனைவி ஒண்ணு, அவங்க பையன் ஒண்ணு, எங்க குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் எரிஞ்சிட்டாங்க.
இதோ இவர் செல்வராஜ், விவசாயத்தின் வேரில் வளர்ந்தவர். கம்யூனிசத்தை தோளில் சுமந்து கொண்டு பண்ணையார்களின் அடக்குமுறைக்கு ஆளானவர். தனது மொத்த குடும்பத்தையும் இழந்துவிட்டு இன்று தனி ஆளாய் தவிக்கிறார். இவர் குடும்ப உறுப்பினர்கள் இறப்பின் எண்ணிக்கை பதினொன்றாம்.
அது என்னைக்கு அடிக்க போறாரு என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. இரவுல ஆறு மணிக்கு மேல ஒரு பண்ணையாரு நாங்க பட்டினி பசா கட்டத்தை பார்த்துட்டு இந்த வாழை கொள்ளைய வெட்டி இந்த வாழை கட்டான பேத்து போடுங்கிறான்னு சொன்னாரு கோவிந்தராஜ் நாடாரு பிரசிடண்ட். அது நம்ம ஆதரவோட இந்த பிரசிடண்ட் வந்தவர். அந்த பிராசாருக்கு வேலை செஞ்சு விட்டு டீ கடையில நம்ம முத்துசாமி தலைவர்ன்ட்டு ஒருத்தர் இருந்தார். அப்போ அவர் டீ கடையில டீ குடிக்கும் போது டிராக்டர்ல இருந்து வந்தவன் கிள்ளுக்குடியில இருந்து வந்திருக்கான் அந்த வண்டி. டிராக்டர்ல இருந்து வந்தவன் அந்த டீ கடையில டீ குடிச்சிருந்தோம்ல, இறங்குனது அந்த கம்பு அருவாளோட இருந்து வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பண்ணையார்கள் கைவசமே இருந்திருக்கிறது. நில உடைமையாளர்கள் கையில் இருந்த வயல்வெளிகளில் அடித்தட்டு மக்கள் ஒரு நாள் விடாமல் கூலிக்கு வேலை செய்தால் மட்டுமே அரை வயிறாவது நிறைக்க முடியும் என்ற நிலை இருந்துள்ளது. நேர வரைமுறையும் இல்லை. வேலையை மேற்பார்வை செய்ய நிலக்கிழாரை பார்த்தாலே அஞ்சி நடுங்கும் மக்கள் என அந்த கருப்பு வெள்ளை காலத்தில் குற்றம் நிறைந்திருந்ததாக கூறப்படுகிறது. அந்த காலகட்டத்தில்தான் KEEZHVENMANI மக்கள் உயிரை வறுமை குடித்ததாக சொல்கிறார்கள். அரைபடி நெல் கூலி உயர்வு கேட்டவர்களிடம் பண்ணையார் வர்க்கம் கடும் கோபத்தை கொப்பளித்திருக்கிறது. செங்கொடி தூக்கி நின்ற விவசாயிகளுக்கு மிரட்டல்களும் வந்து சேர்ந்ததாம். இது அத்தனைக்கும் கோபாலகிருஷ்ண நாயுடு என்பவரைத்தான் கை காட்டுகிறார்கள் ஊர்க்காரர்கள்.
செங்கொடி இறக்க மாட்டோம், வேற கொடி இங்க நட மாட்டோம், இருநூத்தி ஐம்பது ரூபாய் பணமும் கொடுக்க முடியாது எங்களால அப்படின்னு இங்க உள்ள முராசார்கிட்ட சொல்லி அனுப்பிட்டோம். இத போய் அவர் சொன்னவும், அப்படியே ஆச்சா, வெண்மணி அழிக்கிறோம் பாரு, கொளுத்துறோம் பாரு, வெட்டுறோம் பாரு அப்படின்னு சொல்லி செய்தி அங்கிருந்து வந்தது. அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், செங்கொடியை இறக்க மாட்டோம் ஐயா, அவதாரமும் எங்களால கொடுக்கறது இயலாது. நாங்க அன்னைக்கு ஒன்னே முக்கால் ரூபாய்க்கு வேலை செய்யறோம். அன்னாடு வாங்கக்கூடிய பொருள் என்பது அதிகமா போகுது, வாங்குறது எங்கள்கிட்ட சக்தி இல்லை, இருநூத்தி ஐம்பது ரூபாய் பணம் கொடுக்க முடியாது, செங்கொடியை இறக்க முடியாது. அழுத்தமா நாங்க பேசினது வந்து செங்கொடியை இறக்க முடியாது, நீ வேலை கொடுக்கலாலும் பரவாயில்ல, அறுவடை கொடுக்கலாலும் பரவாயில்ல, செங்கொடியை இறக்க மாட்டோம், மேட்டு கொடியை ஏத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சொன்னதின் விளைவாக ஒரு மூணு ரெண்டு மூணு வாரம் கழிச்சு கடுமையாக அவர் எங்களை தாக்கிறதுக்கு முயற்சித்தார்.
நாற்பத்தி ஐந்து வருடங்களை கடந்த KEEZHVENMANI சம்பவத்தில் என்ன நியாயம் பிறந்தது என்று இதுவரை தெரியவில்லை என்கிறார்கள் ஊர்க்காரர்கள். சீன வானொலி நிலையத்தில் கூட பரபரப்பாக பேசப்பட்ட இந்த சம்பவம் இன்னும் ஆறாத வடுவாய் அழுந்து கிடக்கிறது இவர்களிடத்தில். இந்த சம்பவத்தில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட கோபாலகிருஷ்ண நாயுடு மற்றும் அவரது சகாக்கள் வழக்கில் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று கூறி விடுவிக்கப்பட்டார்கள். உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியதால் அதற்கு மேலும் வழக்கு தொடரப்படவில்லை. வழக்கு முடித்து வைக்கப்பட்டது.
நடந்த சம்பவத்துக்கு எங்க ஆளுங்க மேல பதினாலு பேர் மேல வழக்கு போட்டிருந்தாங்க. அங்க அவங்க தரப்புல ஏழு பேர் மேல தான் வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு நடந்து முடிகிறதுக்கு ஒரு அஞ்சாறு வருடங்கள் ஆயிட்டு அதெல்லாம் ஹைகோர்ட்ல தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அவர் கோபாலகிருஷ்ணன் வந்து நான் காரிலே சென்று காரிலே பவனி வரும் கணந்தனமானவர்கள் சேரியில் இறங்கி இந்த பாதகத்தை செய்திருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லி ஹைகோர்ட் தீர்ப்பு வருது. அந்த மாதிரி தீர்ப்புக்கு வந்த பிறகு அவர் வந்து சுதந்திரமா நடமாட ஆரம்பிக்கிறார்.
காலம் சென்ற பிறகும் கரியாகி போனவர்களை இவ்வூர் மக்கள் மறக்கவில்லை. அவர்களுக்காக மிக பிரம்மாண்டமான நினைவு தூண் ஊருக்கு மத்தியில் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்திய தொழிற்சங்க மையம் சார்பில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வரும் இந்த நினைவு தூண் காலத்திற்கும் KEEZHVENMANI வலியை சுமந்திருக்கும் என்றே சொல்கிறார்கள். இந்த சம்பவத்தில் மாட்டிக்கொண்டு உயிர் தப்பியவர்கள் இன்றும் வயல்வெளிகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நெல்லுக்காக போராட்டம் நடந்ததோ அந்த நெல் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பயிரிடப்பட்டிருக்கிறது KEEZHVENMANI கிராமத்தில். சம்பவத்திற்கு காரணமானவர்களுக்கு போதுமான தண்டனைகள் கொடுக்கப்படவில்லை என்ற வலியை தவிர வேறு ஒன்றும் பெரிய குறையில்லை என்றே சொன்னார்கள். நாற்பத்தி நான்கு உயிர்களை ஒரே குடிசையில் வைத்து கொளுத்தியதாக சொல்லப்பட்ட இந்த வழக்கில் குற்றவாளிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்ட வலி தலைமுறையை தாண்டி தொடர்கிறது கீழவெண்மணியில்.
சாதி பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்கின எத்தனையோ சம்பவங்கள் நம்ம நாட்டுல நடந்திருக்கு. ஆனாலும் கீழவெண்மணியில நடந்த சம்பவம் வரலாற்றில் இடம்பெற்ற நீங்காத சாபம்னே சொல்லலாம்.